இந்து எழுச்சி முன்னணி என்ற பேர் இயக்கம் தேனி மாவட்டம் முழுவதும் கடந்த 10 வருடங்களாக தனது சேவையை மக்களுக்காக செய்து கொண்டிருக்கிறது. மக்களுக்காக மட்டுமல்ல, இந்துக்களின் மரபையும் ஆலயங்களின் மாண்பையும் காப்பதற்காகவே தன்னை நிலைநிறுத்தி 10 வருட காலங்களாக இயக்கப்பணி மற்றும் மக்கள் பணியில் செயல்பட்டு வருகின்றது. நமது இந்து மதத்தின் பெருமையை பற்றி கடலளவு சொல்வதற்கு வார்த்தைகள் இருந்தாலும் இப்பொழுது மக்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்வது வெறும் கடுகளவு மட்டுமே. சுய மத பற்று, பிற மத நட்பு, இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். சுவாமி விவேகானந்தர் கூறுகிறார், மதம் என்பது வேறு, மதம் என்பது வேறு. மதம் என்பது யானைக்கு பிடிப்பது. மதம் ஒருவருக்கு உள்ளே ஏற்படும் கருத்து வேறுபாடு. அந்த கருத்து வேறுபாடு ஒவ்வொரு மனிதருக்கும் மாறுபட்டு அமையும். ஒரு சில சமயங்களில் மாறுபட்ட கருத்தாகவும் தோன்றும். ஆனால் இந்து மத தர்மம் எப்பொழுதும் மாறுபடாது. தர்மத்தில் இரண்டு வகைகள் உண்டு. ஒன்று விசேஷ தர்மம், மற்றொன்று சாதாரண தர்மம். இதை மகாகவி பாரதியார் மிக அழகாக கூறியுள்ளார். விசேஷ தர்மம் என்பது நாம் இந்த பாரத பூமியில் இந்துக்களாக பிறப்பது பல கோடி புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே அது முடியும். பல கோடி புண்ணியங்கள் செய்த, முற்பிறவி செய்த பயனாகத்தான் நாம் இந்துக்களாக இப்பாரத நாட்டில் பிறக்கின்றோம். இதை வந்து மகாகவி பாரதியார் மிக அருமையாக அனைவருக்கும் புரியும்படி கூறியுள்ளார். அதே போல் ஒவ்வொரு இந்துக்களும் எந்த ஒரு பிற மதத்தின் நட்பாக இருந்தாலும் நம் தாய் மதத்தை விட்டுக் கொடுக்க கூடாது. இதை இந்து எழுச்சி முன்னணி ஒரு அடித்தளமாக இருந்து இதில் இணைந்து அனைவரும் இந்து மதத்திற்கு பெருமை சேர்த்து ஆலயங்களையும் நமது புனித இந்து என்ற மதத்தையும் காப்போம் என்று உறுதி கொள்ள வேண்டும். நன்றி. பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.